நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். நாட்டில் தேங்காய் விலை திடீரென உயர்வடைந்துள்ளமையால் நுகர்வோர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தேங்காய் விலையேற்றத்துக்கான காரணத்தை ஆராயும் நோக்கோடு யாழில் பிரபலமான கொடிகாமம் மற்றும் சாவகச்சேரி சந்தைகளுக்கு சற்று வியாபாரிகளிடம் தேங்காயின் திடீர் விலை அதிகரிப்பு தொடர்பில் கேட்டபோது இவ்வாறு விளக்கமாக பதிலளித்திருந்தனர்.
தேங்காய் வந்து கொடியா பொது மத்திய சந்தைக்கு உற்பத்தியாளரால் கொண்டு வரப்போகிற வீதம் வந்து சரியான குறைவு, வரவு குறைவு. அந்த ஒரு காரணத்தால் வியாபாரிகளுக்கு இடையிலான போட்டியால் முதலாவது ஒரு கேள்வி கேள்வி விலை உண்டு. அடுத்தது அந்த உற்பத்தியில் ஏற்பட்ட இந்த நோய் தாக்கம், அதால் இந்த தேங்காய் வந்து மகள் பொது மத்திய சந்தைக்கு வர தேங்காய் வரவு நாளாந்த வரவு வீதம் வந்து குறைவு. அந்த ஒரு காரணத்தால். மற்றது மழை, காலநிலை மாற்றம், அந்த ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அந்த ஒரு காரணங்களாலேயும் கூடிய இடங்களில் உள்ள தேங்காயை, தாழ்நிலை பகுதியில் உள்ள தேங்காயை மக்களால் உரித்து கொண்டு வரதுக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை. பாதையில எல்லாம் தண்ணி, காணியில் தண்ணி, அந்த ஒரு காரணம் இது காரணம் இருக்குது.
இந்திய அரசாங்கத்தின் ஊடாக இந்திய மக்களின் உதவி பொருட்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மன்னார் பகுதி மக்களுக்கு நேற்றைய தினம் மதியம் இலங்கைக்கான இந்திய துணை தூதரினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானின் வேண்டுகோளுக்கு அமைவாக இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய மக்களின் உதவி திட்டத்தினூடாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாய் மற்றும் பெட்ஷீட் என்பன வழங்கி வைக்கப்பட்டது. மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மன்னார் தொள்ளுக்குடியிருப்பு கிராம அலுவலகர் பிரிவில் உள்ள எட்டு கிராமங்களை சேர்ந்த பாதிக்கப்பட்ட நானூற்றி அறுபத்தி ஒரு குடும்பங்களுக்கு தொள்ளுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க பாடசாலையில் குறித்த உதவிப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த உதவிப் பொருட்கள் மன்னார் மாவட்ட பகுதிகளை சேர்ந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு வழங்கி வைக்கப்பட உள்ளது. ஒரு கிலோ நாட்டு அரிசியை மொத்த விற்பனை விலையாக இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும் சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவுக்கும் நுகர்வோருக்கு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி ஆலை உரிமையாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் இது தொடர்பில் தீவிரமாக செயற்படுமாறு, இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறு ஜனாதிபதி நுகர்வோர் அதிகார சபைக்கு அறிவித்துள்ளார். வர்த்தக வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வர்த்தகர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதனை குறிப்பிட்டுள்ளார். எமது நாட்டில் நெடுஞ்சாலைகள் அமைச்சுக்கு அதிகூடிய முதலீடுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதனைத் தொடர்ந்து நீர்ப்பாசனம் மற்றும் விவசாய துறைகளில் அதிகளவான முதலீடுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி விவசாயிகளுக்கே அதிகளவான சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
வர்த்தகர்களுக்கு நெல் கொள்வனவு செய்வதற்கு குறைந்த வட்டியில் வங்கிக் கடன் வழங்கப்பட்டதை நினைவு கூர்ந்து ஜனாதிபதி, எனவே அரிசிக்காக மக்களின் உரிமைகளில் கைவைக்க வேண்டாம் என அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் தெரிவித்தார். இதன்படி அரிசி விலை பின்வருமாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிலோ நாட்டு அரிசியின் மொத்த விலை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவும் சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவும், ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் மொத்த விலை இருநூற்றி பதினைந்து ரூபாவும் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ நாட்டு அரிசியின் சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ சம்பாவின் மொத்த விலை இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவாகவும் சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ கிரிசம்பா மொத்த விற்பனை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவும் சில்லறை விற்பனை இருநூற்றி அறுபது ரூபாவும் ஆகும். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு எந்நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு நாட்டுக்கும் வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் தொழில்நுட்ப உதவிகளையும் வழங்க தயாராக இருப்பதாக தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்தார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ ஆகியோருக்கு இடையிலான நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. செல்ல கதிர்காமம் அக்கரவிச வாவியில் ஐந்து மாணவர்கள் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்துள்ளது. இவ்விபத்தில் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய பிரமோத் என்ற இளைஞன் இறந்துள்ளதாகவும் மேலும் நான்கு பேர் கிராமவாசிகளால் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த மாணவனின் சடலம் கதிர்காமம் மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதையும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதையும் முன்னிறுத்தி பிரிட்டன் தொடர்ந்து கரிசனையுடன் செயலாற்றி வருவதாக தெரிவித்திருக்கும் அந்நாட்டு இந்தோ பசிபிக் விவகார அமைச்சர் காத்ரின் வெஸ்ட் எதிர்காலத்தில் தடை விதிக்கப்படக்கூடிய பதவிகள் குறித்த யுகங்களை வெளியிடுவதானது அத்தடைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை குறைத்துவிடும் என சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிரிட்டன் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியில் வெற்றி பெற்று அடுத்த புதிய பிரதமராக தெரிவான ஹெஸ் மாசருக்கு வாழ்த்து தெரிவித்து பிரித்தானியா தமிழர் பேரவை கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்திருந்தது. அக்கடிதத்தில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான முன்னைய தீர்மானங்கள் மேலும் இரு வருடங்களுக்கு நீடிக்கப்படுவதை தடுப்பதற்கு இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி நகர்த்தி செல்வதற்கும் அவசியமான நடவடிக்கைகளை பிரிட்டன் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது.
சிரிய கிளர்ச்சியாளர்கள் சிரியாவில் மூன்றாவது பெருநகரமான ஹோம்ஸை கைப்பற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். நாங்கள் ஹோம்ஸ் நகரத்துக்கு விடுதலையின் இறுதி தருணங்களில் உள்ளோம். இது உண்மை பொய்யை வேறுபடுத்தும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணம் என ஹயட் ஹட்ரியர் அல்சாம் அமைப்பின் தலைவர் அபு முகமது அல் ஜலாலின் டெலிகிராம் வீடியோவில் தெரிவித்துள்ளார். அந்நகரை முற்றாக விடுவித்துள்ளதாக கிளர்ச்சியாளர்களின் தளபதி ஹாசன் அப்துல் ஹானி தெரிவித்துள்ளார். இது வரலாற்று தருணம் என தெரிவித்துள்ள அவர், ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டாம் என தாங்கள் அமைப்பினரை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஹோம்ஸ் நகர் வீழ்ச்சியடைந்ததால் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் பெரும் ஆபத்தை எதிர்கொள்வார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அரிசியின் விலையை முன்னைய விலையை விட பத்து ரூபாவினால் அதிகரிப்பதற்கு அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தினால் அரிசிக்கான விலை அறிவிக்கப்பட்டமை தொடர்பில் அதன் தலைவர் யு கே ஜெயசிங்கா அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அரிசியின் விலை பத்து ரூபாவால் அதிகரிக்கப்படுவதற்கு இணக்கம் காணப்படுகின்றது. நம் நாட்டில் அரிசி தொடர்பில் வர்த்தமானி விலையொன்று காணப்படுகின்றது. பச்சை அரிசி கிலோ இருநூற்றி பத்து ரூபாவாகவும், நாட்டு அரிசி கிலோ இருநூற்றி இருபது ரூபாவாகவும், சம்பா அரிசி இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், கீரிச்சம்பா இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் இருந்தது. ஆனால் இன்று முதல் கீரிச்சம்பா தவிர ஏனைய மூன்று அரிசி வகைகளும் பத்து ரூபாவால் அதிகரிப்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் செய்திருக்க வேண்டும். விதிமுறை உட்பட்டு அரிசி விற்பனை செய்வது தொடர்பாக ஆராய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் தற்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் இன்று முதல் நுகர்வோர் அதிகார சபை ஊடாக அரிசி சோதனைகள் ஆரம்பிக்கப்படும் என நம்புகின்றோம். அவ்வாறு செய்யாவிட்டால் இந்நாட்டு நுகர்வோர் பாரிய அநீதிக்கு உள்ளாக நேரிடும். அரிசியை பத்து ரூபாவால் அதிகரித்து அதனூடாக ஆலை உரிமையாளர்களின் லாபத்தை பத்து ரூபாவால் உயர்த்தும் நிலைமை இதுவாக இருக்கக்கூடாது என நுகர்வோர் அதிகார சபை இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து கடைகளிலும் அரிசி ஆலைகளிலும் சோதனை நடத்தி இது தொடர்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் அதிகம் கூடும் நகரங்களை சுற்றி விற்பனை செய்யப்படும் உணவு மற்றும் பானங்களை சரிபார்க்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கள பொது சுகாதார பரிசோதகர்கள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன குறிப்பிட்டார். பண்டிகை காலத்தில் இலக்காக கொண்டு உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களும் சோதனைக்கு உட்படுத்த உள்ளதாக உபுல் ரோகன குறிப்பிட்டார். டிசம்பர் மாதம் முழுவதும் முதலாம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
பொலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகள் இன்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலைகளில் தினசரி உற்பத்தி செய்யப்படும் அரிசியின் அளவு, தற்போதைய இருப்பு மற்றும் சந்தைக்கு விநியோகம் செய்யப்படும் அரிசியின் அளவு தொடர்பான அறிக்கை இதன்போது பெறப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய எதிர்காலத்தில் அனைத்து அரிசி ஆலைகளிலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இன்று முதல் அரிசி ஆலைகளில் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்த உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். பின்தனியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அவிசாவளை கேகாலை பிரதான வீதியில் அறந்தகந்த பிரதேசத்திற்கு அருகில் உள்ள வடிகால் ஒன்றில் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்தனியா போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் குறித்த சடலத்தை கண்டுபிடித்ததோடு இது தொடர்பான விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட நபர் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய உடுகம பகுதியை சேர்ந்தவர் என போலீசார் குறிப்பிட்டனர். மரணத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் நீதவான் விசாரணைக்காக சடலம் தற்போது கேகாலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பின்தங்கிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை வரக்காப்பொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துல்கிரிய பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அறுபத்தி நான்கு வயதுடைய துல்கிரிய பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை வரக்காப்பொல போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேங்காய் விலையே தற்போது சந்தையில் பெரும் விவாதமாக மாறியுள்ளது. தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் விலை உயர்வு காரணமாக அரசாங்கத்தின் தலையீடு இதற்கு தேவையாகியுள்ளது. வரலாற்றில் இருந்த நமது உணவோடு இணைந்த தேங்காயின் விலை உயர்ந்தது அவ்வாறு. தேங்காய் பால் இலங்கையர்களின் நாளாந்த உணவின் ஒரு அங்கமாகும். அதன் காரணமாக ஒவ்வொரு வீட்டிலும் தேங்காய் பால் உணவு தயாரிக்க பயன்படுகின்றது. மேலும் இந்நாட்டில் ஆண்டுதோறும் தேங்காய் நுகர்வு ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் தேங்காய்களாகும். அதன்படி ஒருவர் வருடமொன்றுக்கு சராசரியாக நூற்றி ஐந்து தேங்காய்களை உணவுக்காக பெற்றுக் கொள்கின்றார். இதன்படி ஒரு வருடமொன்றிற்கு சராசரியாக நூற்றி ஐந்து தேங்காய்களை உணவுக்காக பெற்றுக் கொள்கின்றார்கள். உள்நாட்டு நுகர்வு மற்றும் ஏற்றுமதிக்காக எதிர்பார்க்கப்படும் வருடாந்த தேங்காய் அறுவடை மூன்று பில்லியன் ஆகும். ஆனால் இந்த ஆண்டு தென்னை அறுவடை சுமார் முப்பது சதவீதம் குறைந்துள்ளது. இதற்கான காரணம் என்ன? தெங்கு உற்பத்தி குறைவதற்கான முக்கிய காரணமாக விலங்குகள் சேதம், காலநிலை மாற்றம், பூச்சி சேதம் மற்றும் உரங்களின் பயன்பாடு குறைவு. இவற்றில் குரங்கு, அணில், வண்டு போன்ற விலங்குகளால் தென்னந்தோப்பு அதிகளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. நாட்டில் தென்னை சாகுபடியில் மொத்த பரப்பளவு நான்கு லட்சம் ஹெக்டேருக்கு மேல் உள்ளது. இதில் இருபது சதவீதம் நிலம் விலங்குகளால் சேதமடைந்துள்ளன.
குருநாகல், புத்தளம், ரத்னபுரி, கேகாலை, மொனராகலை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்கள் காட்டு விலங்குகளால் அதிகளவில் பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களாகும். சிவப்பு வண்டு, கருப்பு வண்டு மற்றும் வெள்ளை ஈ சேதம் மற்றும் பூச்சி சேதம் தென்னை தோட்டங்களின் உற்பத்தி திறனை பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரையில் பாதித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சமன் தேவகே, இதனால் வருடம் இருநூறு மில்லியனுக்கும் அதிகமாக தேங்காய்கள் இழக்கப்படுவதாக தெரிவித்தார். எதிர்காலத்தில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் தடுக்கும் வகையில் சுமார் இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உப்பு நிறுவனங்களிடம் அரசு அனுமதி கோரியுள்ளன. உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவும் மோசமான வானிலையே உப்பு தட்டுப்பாட்டுக்கு காரணம் என உப்பு நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. அந்த நிறுவனங்களிடம் நடத்திய விசாரணையில் மழை மற்றும் வெள்ளத்தால் உள்ளூர் உற்பத்தி பாதிப்பு குறைந்துள்ளதை தெரியவந்துள்ளது. கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக அலிமங்கடை, மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் பிரதான மதகுகளில் உப்பு உற்பத்தியில் பாதிக்கும் மேற்பட்டவை சேதமடைந்துள்ளதாக புத்தளம் மதகுகளின் எண்பது விதமான அறுவடை சேதமடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்தாலும் அண்மை காலமாக நிலவும் மோசமான வானிலையால் ஏற்பட்ட பாதிப்புகள் அதிகரித்துள்ளதால் ஓரளவு உப்பு பற்றாக்குறையை ஈடுகட்ட இறக்குமதி செய்ய வேண்டும். மேலும் நுகர்வு மற்றும் பிற தொழில்களுக்கு உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக உப்பு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலாலும் நோய்களாலும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மருத்துவ உதவிக்காக காசாவிலிருந்து வெளியேற இஸ்ரேலின் அனுமதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இதில் பல குழந்தைகள் காத்திருக்கும் பொழுதே உயிரிழந்தும் வருகின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் காசா பகுதியின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வருகின்றது. இதில் காசாவில் மக்கள் நிரம்பிய குடியிருப்புகள் பகுதிகளின் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த தாக்குதலினால் ஏற்பட்ட காயங்களினாலும் புற்றுநோய் போன்ற பல கொடிய நோய்களுக்கும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை பெற வேண்டுமென்றால் கட்டாயம் காசாவை விட்டு வெளியேற வேண்டிய நிலையில் உள்ளனர். ஆனால் அவர்கள் வெளியேற இஸ்ரேலின் அனுமதி தேவை என்பதனாலும் மாதக்கணக்கில் இஸ்ரேல் அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் காத்திருக்க வைப்பதனாலும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் ஆபத்தில் உள்ளன. இதில் குறைந்தது இரண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகளாக இருப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. போருக்கு முன்பு காசாவில் செயற்பட்டு வந்த முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளில் இப்பொழுது வரும் பதினேழு மட்டுமே செயற்படுகின்றன. கடந்த பதினைந்து மாதங்களாக காசாவின் பெரும்பாலான மருத்துவமனைகள் தொடர் தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றன. இஸ்ரேல் நடத்தும் இந்த தாக்குதலினால் காயமடைந்து உடல் பாகங்களை இழந்த நிலையில் வந்து கொண்டே இருக்கும் பாதிக்கப்பட்டோருக்கு மருத்துவம் அளிக்க போதிய வசதிகள் இல்லாமல் மீதமுள்ள மருத்துவமனைகளும் தவித்து வருகின்றன. அதில் பல மருத்துவ பணியாளர்கள் கொல்லப்படுவதனால் பாதிக்கப்பட்டோருக்கு மருத்துவம் பார்க்க ஆளில்லாமலும் அவதிக்குள்ளாகின்றனர்.
வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்த ஒரு அதிகாரிகளோ குறிப்பிட்ட திகதி எதனையும் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் அல்லது எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் பேருந்துகள் மற்றும் லோரிகள் இறக்குமதி அனுமதி வழங்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மாணிக்கே நம்பிக்கையை வெளியிட்டார். ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், முதற்கட்டமாக பேருந்து மற்றும் லோரிகளின் இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். இலங்கை வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கத்தின் வேலை திட்டம் இதுவரையில் முன்வைக்கப்படாத நிலையில் பல்வேறு தரப்பினரிடம் அறிக்கைகளின் அடிப்படையில் வாகனங்களை விற்பனை செய்யவோ அல்லது கொள்வனவு செய்யவோ அவசரப்பட வேண்டாம். உண்மையான தகவல்களை தரவுகளை நாம் மக்களுக்கு வழங்குவோம். மக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.